ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனி நம்ம ஒரு சூப்பரான புடலங்காயை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து இதை நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டே ரெண்டு லவங்கம் இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டு செஞ்சு எடுத்துங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் எண்ணெயிலேவும் போட்டுக்கலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்து இதனோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், இது வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள்ன்றதுனால நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா மசாலா கரிஞ்சிடும். வதக்கியாச்சு. இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த புடலங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். புடலங்காயும் இது கூடவே சேர்த்து எண்ணெயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விடுங்க. புடலங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தொக்கு செய்கிறதுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து செஞ்சுக்கங்க. நான் இது வந்து குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறேன்றதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். புடலங்காய் நல்லா வெந்து அந்த குழம்புல ஊற்றின தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா எடுத்துங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான என்னோடய ஸ்டைலில் புடலங்காய் கூட்டுக்கறி. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற cooking வீடியோவில் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பை பாய்.